அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினான்கு நிமிடம். சூரிய லக்னம் துலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது.
உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மிகுந்த உற்சாகத்துடன் நீங்கள் காணப்படுவீங்க. நேர்மறையான முயற்சி மூலம் இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீங்க. விரைந்து முடிவெடுப்பீங்க. பணியை மகிழ்ச்சியுடன் விரும்பி செய்வீங்க. சுய வளர்ச்சியின் மூலம் பணியில முன்னேற்றம் காணக்கூடியதாகும். அதிர்ஷ்டத்தை மட்டுமே நீங்கள் நம்பாமல் கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் இணைந்திருக்கக்கூடிய மாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் இனிமையான வார்த்தைகளை மென்மையாக பேசி இருவரும் நல்ல ஒரு புரிந்துணர்வை வளர்த்து கொள்வீங்க. கடின உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் உங்களுக்கு பணவரவு காணப்படும். உங்களுடைய பணியில நேர்மையாக இருப்பீங்க. நீங்கள் இன்று சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க.
ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
ரிஷபம் ராசி நண்பர்களே, விருப்பமான பலன்கள் கிடைக்காது. தவறான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க எந்த ஒரு செயலையுமே செய்வதற்கு முன்பு யோசித்து செய்ய வேண்டும். பிறரோடு உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களுடனான பேச்சுவார்த்தை உங்களுக்கு நல்ல முறையில் இருக்காது. உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உரையாடும் பொழுது உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போது நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று ஏற்படும் செலவுகளை நீங்கள் தவிர்க்க முடியாது என்றாலுமே உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது.
தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. கண் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அதிக வேலை காரணமாக நீங்கள் சோர்ந்து போவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தடைகள் நிறைந்து காணக்கூடியதாகும். இது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலுமே அதனை லேசாக நீங்கள் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பெருமையை நீங்கள் உணர்வீங்க. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதாக ஆற்றுவதில் சில தாமதங்கள் காணப்படும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு இருப்பதை சிறிதளவு நீங்கள் வெளிப்படுத்துவீங்க.
இதனை தவிர்ப்பது நல்லது. உங்க துணையிடத்துல நகைச்சுவையான அணுகுமுறை தேவை. அதிக பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு. செலவுகள் குவிந்து காணப்படும். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இருக்கு. நண்பர்களால் பயனடைந்து மகிழ்ச்சி அடைவீங்க. உற்சாகமாக நீங்க இருப்பீங்க. பணியிடத்துல முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு காணப்படும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்க பெறலாம். உங்களுடைய செயல்திறன்ல மிகுந்த திருப்தி காணப்படும். உங்க துணையிடத்துல மறக்க முடியாத தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. இன்று புத்துணர்ச்சியோடு நீங்க காணப்படுவீங்க. நல்ல தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. நீங்கள் இருவருமே புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பண வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பயனுள்ள சொத்துக்களை வாங்குவதில் இன்று பணத்தை நீங்க முதலீடு செய்வீங்க. தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அமைதியின்மை காணப்படும். இன்றைய செயல்கள் நன்றாக சிந்தித்து கவனமுடன் நீங்க முடிவெடுத்து செய்ய வேணும். இன்றைய சவால்களை நீங்க நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள வேண்டும். நேர்மறை எண்ணத்தை நீங்க பராமரிக்க வேண்டும். பணியில் இன்று முன்னேற்றகரமான வாய்ப்புகள் காணப்படாது. பணி சுமை அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை நீங்க பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் உங்க துணையிடத்துல சிறந்த தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். சம்பாதிக்கும் வாய்ப்புகள் குறைவாகவும் நீங்கள் இன்று எதிர்பார்த்த அளவிற்கு பணம் உங்களுக்கு சம்பாதிக்க இயலாத ஒரு நிலையும் ஏற்படும். தலைவலி பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியுடன் இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, மோதல்களை தவிர்க்க அறிமுகம் இல்லாத நபர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தாருடன் கவனமாக நீங்க பழக வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது கவனம் தேவை. பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சரியாக திட்டமிட்டு அதனை நீங்க முறையாக ஆற்றுவது சிறந்தது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம். உங்க துணையிடத்துல இன்று நீங்கள் மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள இயலாத ஒரு நிலை ஏற்படும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்று தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரிடலாம். போதிய அளவு பணம் சம்பாதிக்க இயலாது. உயரழுத்த பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் சிறந்து சோர்ந்து போவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமாக இருக்கு. நம்பிக்கையுடன் நேர்மறை எண்ணத்துடன் இருந்தால் இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காணலாம். பணியில் ஏமாற்றமான ஒரு சூழ்நிலை காணப்படும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மிகுந்த பொறுமை தேவை. எந்த ஒரு செயலையும் நீங்க யோசித்து செய்வது நல்லது. உங்க துணையிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல ஆரோக்கியமான உறவை பராமரிக்க அமைதியாக சகஜமாக நீங்க இருக்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் துணையிடத்தில் பொறுமையும் அமைதியும் வெளிப்படுத்த வேண்டும். தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு மிகுந்த கவலையை உண்டாக்கும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருக்கு. இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு சாத்தியம். சமயோகித புத்தியால் இன்றைய நாளை நீங்கள் உற்சாகமாக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். மேலதிகாரிகளிடமிருந்து எதிர்பாராத அனுகூலங்கள் கிடைச்சிருக்கு. சாதனை படைத்த உணர்வு உங்களுடைய மனதில் நிரம்பி இருக்கும். உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வை பகிர்ந்து கொள்வீங்க. இதன் மூலம் அவர் மகிழ்ச்சி அடைந்து உறவுல ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவாங்க. பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பை உயர்த்த முடியும். இன்று முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று அனைத்துமே நல்ல முறையில் நடக்கும். உங்களுடைய சொந்த முடிவுகளை எடுப்பதில் இன்று நீங்கள் உறுதியாக இருப்பீங்க. உங்களுடைய உணர்வுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் பணி சூழல் சிறப்பாக இருக்கக்கூடியதாகும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புதிய வாய்ப்புகள் பெருகி காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பேசுவீங்க. இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படலாம். சம்பாதிக்கும் திறனை உயர்த்த முடியும். கணிசமான தொகை சம்பாதிக்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, மன உளைச்சல் காணக்கூடியதாகும். இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பிரச்சனைகளை கையாளுவதில் இது உதவும். அது மட்டும் இல்லாமல் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பணிகளை கையாளும் பொழுது நீங்கள் கவனமுடன் இருந்தால் விரும்பிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவையோடு பேசுவீங்க. தேவையற்ற வார்த்தைகள் பேச வாய்ப்பு இருக்குது. இது உறவை பாதிக்கும். எனவே கவனமாக நீங்கள் பேச வேண்டும். பண நஷ்டம் காணப்படுகிறது. இன்று உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான ஏதுவான ஒரு சூழ்நிலை இல்லை. செலவுகள் உங்களுக்கு காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, நம்பிக்கை இழந்து காணப்படுவீங்க. இன்று நல்ல பலன்கள் காண உறுதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய வளர்ச்சிக்கான பாதையில் தடைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேணும். பணியின் போது தவறுகள் நேர வாய்ப்பு இருக்குது. எனவே பணிகளை திட்டமிட்டு முறையாக ஒழுங்கமைத்து ஆற்ற வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் இதனை நீங்கள் தவிர்த்து அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்று பிரச்சனைகள் காணப்படலாம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கையுடன் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இன்று வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. புதிய முதலீடுகளில் பங்கு கொள்ளலாம். ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.